ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் கண்டாலே எல்லாரும் ஓடிடுவாங்க. நம்ம அதை எப்படியோ டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட வச்சிடலாம் வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாவக்காயில் ஒரு சூப்பர் டிஷ் செஞ்சிடலாங்க. பாவக்காயில் குழம்பாவோ அல்லது பொரியலாவோ பண்ணால் மேக்ஸிமம் குழந்தைங்க வந்து பெருசாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பெரிய பெருசாக வந்து கசப்பும் இருக்காது. இப்போ இதுக்கு நான் மூணு பாவக்காய் எடுத்திருக்கேங்க. இது வந்து ரெண்டு பக்கம் கொனையை கட் பண்ணிவிட்டு சென்டரை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற விதையை நம்ம இப்படி கையில் எடுத்தாலே வந்துடும். இப்போ இந்த விதையெல்லாம் எடுத்துட்டு நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி மூணு பாவக்காயிலையும் விதையை எடுத்துட்டு நம்ம ரெண்டாக கட் பண்ணி அதை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கலாம். பாவக்காயில் வடகம், வத்தல் அந்த மாதிரி எது செஞ்சாலுமே பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்து சாப்பிடும்போது லைட்டாக கசப்பிடிக்கும். ஆனால் நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம இதில் அரிசி மாவு, கடலை மாவு இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணங்காட்டி ரொம்பவே சாப்பிடும்போது ஸ்நாக்ஸ் மாதிரி டைப்பில் வந்துடும். இப்போ நீளமாக இருக்கிறதுனால நம்ம இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கலாங்க. சின்ன காயாக இருந்ததுன்னா நம்ம அந்த ஒரு காயவே இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் அளவாக ஒரு காயில் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு மூணு காய் போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற வத்தலை விட நம்ம இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், செமையாக இருக்கும். இப்போ இட்லி சட்டியில் ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதுக்கு மேல் மூடியை நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச இந்த பாவக்காய் வந்து அப்படியே மேலால போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் பக்கம் இட்லி சட்டிலேயே வந்து நல்லா மூடி வச்சு நல்லா வேகட்டும். இந்த மாதிரி ஆவியில் வந்து காய் வேகும் போது பார்த்தீங்கன்னா சத்துக்களும் குறையாது, அதே சமயத்தில் கசப்பும் வந்து பெருசாக இருக்காது. இப்போ நான் எடுத்து வச்ச காயில் இதில் ஆட் பண்ணிட்டேங்க. இட்லி தட்டத்தோட மூடியை போட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுறலாம். ஃபாஸ்ட்டாகவே வச்சிடலாம் அடுப்பை. இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் ஓப்பன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த காயை நம்ம அப்படியே தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப சூடாக இருக்கும், பார்த்து கரண்டியில் அழுங்காமல் எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
பாவக்காயை பொரியல் பண்ணுற டைமில் நம்ம இந்த டிஷ்ஷை செஞ்சிடலாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு இதுதான். இப்போ காயெல்லாம் வந்து ஒரு இதில் மாற்றிக்கலாம். பொரியல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பூ போடுவோம், எண்ணெயெல்லாம் நிறைய ஊற்றுவோம். அதுலேயே வந்து அந்த கசப்பு வந்து தெரியாத மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா கசப்பு பெருசாக இருக்காது. இப்போ எல்லா காயும் வந்து பிளேட்டுக்கு மாற்றிட்டுங்க. கொஞ்ச நேரம் ஆற விட்டாச்சு, சூடாக இருக்கும். அதனால இது கூட பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூடவே மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் பக்கம் போட்டுக்கலாங்க. வெறும் வரமிளகாத்தூள் மட்டும் போட்டால் போதும். அப்புறம் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிருக்கிறேன். கூடவே காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். போட்டு ஒரு ஒரு டைம் நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலை மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடலை மாவு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் பக்கம் போட்டிங்கன்னா சுத்தமாகவே அந்த கசப்பு தன்மையே இருக்காது. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா உப்பு காரம் எல்லாமே போட்டதுனால கொஞ்சமாக எப்படி பெரட்டி விட்டு அதுக்கப்புறம் நம்ம கடலை மாவு சேர்த்துக்கலாம். கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஆகாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கும் போது அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகி எல்லாமே உப்பு காரம் எல்லாமே அந்த காயில் பிடிச்சிரும். இப்போ இது மாதிரி நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. பெரட்டி விட்டு ஊறவெல்லாம் வைக்க தேவையில்லை, அப்படியே டைரெக்டாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். வடச்சட்டியில் பார்த்தீங்கன்னா நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிட்டு இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற பாவக்காயை அப்படியே ஒன்று ஒன்றா உள்ளே போட்டுடலாங்க. எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம எண்ணெய்க்குள்ளே போட்டுடலாம். காயை எண்ணெய்க்குள்ளே போட்டுட்டு அப்படியே விட்டுறலாங்க கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் ஸ்பூனோ அல்லது கரண்டியோ வச்சு நம்ம ஒரு திருப்பி திருப்பி விட்டுறலாம். இந்த காயுமே பார்த்தீங்கன்னா எண்ணெயில் கொஞ்ச நேரம் வேகணும். அப்போதான் வந்து அந்த தண்ணியெல்லாம் இஞ்சி நல்லா மொறுமொறுப்பாக வரும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பாவக்காயில ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நிறைய போட்டுக்கலாம். காய் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆவியில் நல்லா வெந்துருச்சு. அதனால வந்து நம்ம ஃபாஸ்ட்டாகவே வச்சுக்கலாம் அடுப்பை. இந்த காய் வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகுங்க. அதனால ஒரு சைடு நல்லா வெந்ததையும் இன்னொரு சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கலர் வந்து சே பச்சை கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம செவக்க வணக்கி எடுத்துடலாம். எண்ணெயும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாலாம் இழுக்காது. காய் நல்லா மொறு மொறுன்னு வேகிறதுனால எண்ணெய் வந்து பெருசாக இழுக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக அப்படியே திருப்பி விட்டுறலாங்க.
அதுக்கப்புறம் ஒரு அரிகரண்டி வச்சு அப்படியே அழுங்காமல் நம்ம எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பாவக்காயில் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிட்ருவாங்க. இது வந்து சாப்பாடு, சாம்பார், ரசம் அது கூட கடிச்சிக்கிற கூட வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கூட வந்து கடலை மாவு சேர்க்கங்காட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியே ஆயிரும். ஈவினிங் டீ சாப்பிடும்போது கூட நம்ம இதை கடிச்சிட்டு சாப்பிட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரிகரண்டி வச்சு இப்படி தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. உங்களுக்கு அது பார்த்தாலே தெரியும், அந்த கலரும் அந்த மொறுமொறுப்பும் நல்லா தனியாகவே தெரியும். அந்த சவுண்ட்லேயே நம்ம நல்ல மொறுமொறுப்பாக வந்திருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா காயும் நம்ம எண்ணெயில் போட்டு தனியாக பொரிச்சு எடுத்துடலாங்க. இப்போ சுட சுட சூப்பரான மொறு மொறுன்னு பாவக்காய் வத்தல் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த டைப்ல நீங்க வத்தல் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பா வந்து கசப்பே இருக்காது, லைட்டா தான் இருக்கும். பெருசா வந்து சாப்பாட்டுல வச்சு சாப்பிடும்போது தெரியாது, மொறுமொறுப்பாகவும் இருக்கும். அதனால ரொம்ப டேஸ்டா இருக்கும். அந்த எண்ணெய்க்குள்ளேயே ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு பொரிச்சு பாவக்காய் கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி பாவக்காய் வத்தல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. உங்களுக்கு Poojaas tiny world channel பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுருங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோல பார்க்கலாம். பாய்.